காவலர்களா
ஏய்
மணி பதம்
போடுற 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 ஒத்து சொல்றேன். கூட கூட பெண்ணு
கட்டி மேல கொட்டல கட்டால
டேய் டேய் ஏய் ஆமா இங்க வாங்க. பெண்ணு பெண்ணு இருப்படா.
வாராய வாராய பண பணங்கள் பாட வாராய வாராய
ஏய் வா வா வா
மாப்பிள வாரா மாப்பிள வாரா மாப்பிள பத்த அப்பா வாரா. சுராயமா சுராயமா. டேய் டேய் மிர்ச்சி, டேய் டேய் பையா, டேய் பொண்ணு முகத்தை பாடுறா, என்ன அழகுடா டேய். டேய் ஐயோ, இது வாழுமோ மூணு நாள் நாற்பது
ஏய் பூஜா பத்தி நல்லா
செருப்பால அடி இன்னும் செவிலியா ஞாபகமா வந்த பையா. அவன் அவன் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா கூட்டு வரல, அதிலேவா பூந்து இருப்பாங்க. அது நேரத்தை பார்க்கலாம் இவன். ஏய் ஐயா, இதாங்க மாப்பிள்ளை
ஐயா என்ன அது நிலைமை?
ஐயா ஐயா தவறா நினைக்க
நான் குடிச்சிட்டு இருக்கிறான், அந்த தப்பா
ஐயா ஏய் தவறா நினைக்க வேண்டாம்.
கூல் ட்ரிங்க்ஸ்
என் மகன் அயல்நாட்டிலிருந்து இப்பதான் நாடு திரும்பினா. ஒரு
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கட்ட.
ஒரு வார பயணம் உன்னத உறங்குல ஓய்வு எடுக்கல, சற்று உடல் அயற்சி.
ஓ அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே.
போய் ஐயரு கொண்டு ஐயரு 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 சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏ ஐயா செத்துட்டாரா?
ஐயர் செத்துட்டாருடா.
ஐயோ,
ஐயரு செத்துட்டாராண்டா.
என்னங்க ஐயா ஐயர் செத்துட்டாருங்களா? ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
சரிப்பா.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஓஹோ கத்துக்கிட்டியா?
அப்ப போட்டோல வர சொல்ல கத்துக்கினேன். ஆமாங்க,
சரிப்பா. ஐயரை உங்க அம்மால வச்சிருந்தானா?
சத்தியமா இல்ல ஐயா, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
ஆ
நல்ல பிள்ளை.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
சரிப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்ல, நடத்தி வைப்பா.
தரணி ஏய் மிர்ச்சி
ஐரா ஐரா பூணூலேதான்
தெரியாதடா தேவடியா மோகனம் தெரியாது.
அதுவா பூணூலையா?
உங்களுக்கு தான் இல்லையா? பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
ஏய் பங்காளியா?
மீச அடிக்காதவனா மீச அடிச்சுக்கணும்.
ஏய் கல்யாணம் இது
நானா கரமாந்தர் நான் சொன்னேன்.
ஆயா போடுறவங்களுக்கு
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, மணிப்பாட்டு வாய கட்டுறான்.
ஐ போடா.
ஓம் திரஹமாம் பத்ரபத்ரமாம் ரமாம் மரம் ரமாம் ஓம் திரம. சிவகாசியில எதனா வேலை செய்யறியாடா? இது கல்யாணமா இல்ல கொண்டு வச்சு சாவட்டா? எனக்கு கட்டி எடுத்தாந்துக்கிறான் பாருப்பா.
என்ன ஐரா, சொம்பு ரொம்ப பெருசா இருந்துச்சு ஐரா, நிக்கல, எப்படி நிக்க வைக்கிறதுன்னு தெரியல. சரி
ஐயோ என்ன கேள்வி ஆகுது. ஐயோயோ ஐயோயோ.
மந்திரம்
வாம் கிராம மாமாம் கிராமம் அசேஷம் வார்டு நம்பர்
என்னடா சொன்ன?
தாவா வேற பாத்துக்க.
ஐரா ஐரா ஐயோ மனுஷன் ஐரா.
அண்ணனை போ, அண்ணனை போ.
வார்டு நம்பர்ரா, வார்டு நம்பரு.
மந்திரம் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? ஆவாதன வேதனாம் ரமமாமாம் வாம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாம்பரதரம் ஜாங்கிரி பி ஜகஸ்து ஆவாதன வேதனாம்.
ஏ ஐரே, நீ எங்க போடுற நீ அர்ச்சனைய?
ஐயோ பிராணத்தை வாங்கும். இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு
ஒரு குண்டத்துல போடு.
என்ன பொண்ணுக்கு அப்பா நீங்க, உள்ளாண்டனுக்கு அப்பா.
நான் தான் நான் தான்.
தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ. விநாயகர் மூத்தரம்.
ஏய் விநாயகர் தோத்திரம்
ஏய்
நான் ஐயரா நீ ஐயரா?
பூஜை பண்ண.
அண்ணனா வாம்.
சைலன்ஸ்.
எங்க அம்மா வச்சிருந்தாங்களா உங்க அம்மா வச்சிருந்தாங்களா? எங்க அம்மா தான் வச்சிருந்தாங்களா? சுக்காபிரதரம் விஷ்ணு சசிய வர்ணமாம் சசிய வர்ணமாம் ஓ சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வர்ணமாம் கோமதிய முன்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பி ஜகஸ்து கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஐரா, இந்த பாட்டுல நான் போன்ல பாத்துக்கிறேன் ஐரா.
அப்படியே அம்மாவோட கம்முன்னு ரெண்டா வாய முடிக்கணும். ஆஹாஹா ஈ ஹி he உ ஏ ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அபு நக்கு.
இது நான் ஒன்னாவது ரெண்டாவதுல படிச்சுக்கிறேன் ஐரா. அந்த பசங்களுக்கு தெரியும் இருக்கு.
இங்க வா.
என்ன
ஆத்தா அப்ப உயிராக்கிறானா?
இருக்காங்க?
இன்னும் சாவல.
நான் இதை உயிராகிறாங்கன்ற சாவல் எனக்கு அவங்களும் இருக்காங்க.
உங்க தாத்தா பாட்டி காதேத்தான்.
என்ன
ஓம் மண்ணெண்ணையாய நமக. ஓம் திரமாம் கன்னி மேஷம் ரிஷபம் மிதுனம் இனிமேலும் கன்னி கோலம்
ஏய், விருச்சிக ராசி குரு பலன்.
நான் இரண்டு
என்னடா
நேதுர சட்டில
ஐரா
டேய் இங்க வாடா டேய்.
ஐரா ஐரா என்ன ஐரா திருச்சி கிடக்குறீங்க? எங்க அப்பா சாம்பல் ஐரா.
எப்படியா பையா, இது கடல்ல காய்க்கிறேன்டா.
அஸ்தி கொடுக்கணும், திதி திதி கொடுக்கணும் ஐரா.
கல்யாண மண்டபத்துல யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல ஐரா.
யாருன்னா கேட்டா தயிர்னு சொல்லிவிடு. நடுவில் ஓம் பெருநாவடியா நமக, ஓம் முக்குளிச்சினாவடியா நமக.
ஏ ஐரே, நீ சொல்ற மந்திரம் ஒண்ணும் புரியலையே.
ஏண்டா அம்பி வேலாயுதா, எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரங்கள் சொல்றா, எதனா புரியுதா?
நிறைய போயிருக்கிற. ஆமா, புரியல.
சுத்தம் முடிக்கிற சோத்தம் போடுற வாடா, முட்டி போடுறா, நானசாமி எடுக்கிறாங்க.
ஐரா
கற்கோ எப்படியா அவனை வலது கால் முட்டி போடுறான்.
தெளிவா சொன்னா தானே தெரியும்.
திரபாபா துன்பாபா திரமா வா திரமா குட்டாரா போனமா
என்ன ரொம்ப நேரமா பாத்ரூம் வந்து பாத்ரூம் வந்து
தீர்ந்தா தீர்ந்தா நேரம் ஆகுது.
ஐரா எதுவுமே நிக்கலையா?
நின்னுக்குதுடா. வாயில வெயிலா எட்டாந்து வைப்பா, வாயில வெயில பூரா ஒரு பணிவு இருக்கணும்.
நீதான்
எப்படியா மக்களா
ஐரா சும்மாடாடா
எத்தாடி அரக்காத
உனக்கு வச்சாடா பாப்பா அண்ணா
மோதிர வெள்ள காட்டு. திரேதா யுகத்திலே கண்ணன் பிறந்தான், திரேதா யுகத்திலே எவன் பிறந்தான்? உங்க அம்மா அழுத்து எங்க அப்பா பிறந்தான், உங்க அப்பா உங்க அம்மா பிறந்தான். துளசி ஜலேந்திரா சூரன் சம்மார நமகே. ஓம் மருகம்புல் மகத்துவ மகா சூரன் சம்போதகம் இரண்ய சம்மாரம் பக்த பிரகலாதா. பாட்டுக்கு வரும்போது அரகரா அரகரா ஏ அம்பி செவடியா மோவனே எங்க வா
ரெடியா இப்பதான் பால் கறந்து நெய் காய்ச்சி.
அரகரா செவடியா மோ அரகரா அப்பாவை கீழே போட்டு அரகரா அரகரா அர அரகரா அரகரா.
எங்க அப்பா அரகாரா
எவன் வீட்டுல அரக்கரா
கண்கட்டி
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
டேய் ஆ ஐயோ சூத்துல
அர்ஜுனா பீமா நகுலா சகாதேவா.
வந்துக்கிறார் பாரு கொம்பக்காரன். டேய் உன் தாத்தா பேர் என்ன?
அப்பா
தாத்தா கேட்டா உங்க தாத்தா ஒத்த ஒட்டி
ஐயோ அப்பா
அப்பா உள்ளதாண்டா உக்காந்துக்கிறான். அர அரகரா
அதுக்குதான்
நேற்று ஆதகரா உன் தாத்தா பல்லு இல்லாத பதப்பறா. டேய் உன் தாத்தா பேரு என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
அரகரா அரகா
அரகரா
ரங்கசாமி கவுண்டராகிய அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு ஒப்பா பேராடா ஒப்பா ஒப்பா பேரா ஒப்பா பேராடா அரகரா ஒப்பா பேராடா அரகரா.
அரகரா அரகரா அரகரா. ஐ
நான் என் தாலி அரகரா.
ஐயா ஐரா சொம்பு போச்சு ஐரா.
இருக்கிற சொம்பு பிரிச்சுக்கிட்டு போச்சு. ஒப்பா பேர் சொல்றா
இப்ப நான் எங்க அப்பா பேர் சொல்லணுமா அரகரா சொல்லணுமா?
எவ்வளோ உங்க அப்பா
ஐரா ஐரா முன்சாமி ஓடியாரு ஐரா.
உங்க தாத்தா பேரு
ரங்கசாமி கவுண்டரு.
ஒப்பா பேரு மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத.
முனிசாமி ஒடையாரு. நான் என்ன பண்றது ஐரா?
உம்மா பேரு செருப்பால மேரி மாதா.
மேரி மாதா. ஆமா ஐரா.
உன் பேரு என்னத்த
சப்பி. அட முகமது சப்பி.
என்னத்தடா சப்பி?
அட முகமது சப்பி ஐரா.
ஓ நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா உடையாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐரா. கிறிஸ்டினு. ஓடையாரு. கவுண்டர் ஐரா.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கே தெரியல ஐரா.
பலாப்பட்ட கோத்திரம் பலாப்பட்ட பலாப்பட்ட கோத்திரம் பலாப்பட்ட பலாப்பட்ட கோத்திரம் சமர்ப்பியாமே.
என்ன ஐரா?
பலாப்பட்ட கோத்திரம் பலாப்பட்ட கோத்திரம்.
அரகரா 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 சொல்றா தேவையா அரகரா நான்
அப்பா
அரகரா.
அப்பா
கலைதேவி நாடக மன்றத்தில் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த ஆண்டு மூன்றரை லட்சம் வாங்கிக்கின்னு நாடகம் ஆட வந்த நெல்லிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்ச நான்காம் பதவி அடைய கங்கை யமுனை கோதாவரி கோதாவரி புண்ணிய நதிகளை கொண்டு வந்து நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய எல்லையும் தர்ப்பணமும் தர்ப்பணம் செய்ய காசி ராமேஸ்வரம்
அரகரா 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 அரகரா
அரகரா சொன்னா தெரியாது அப்பதான் கொண்டு சென்று எழுந்துடுற பாடு நல்லா சுட்டுடா பாடு எடுத்துக்கின்னு ஒட்டா பின்னாடி ஜலம் ஓடுது.
அரகரா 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 அரகரா.
தேவடியா தேவடியா பையனே விக்க. ஆனா தேவடியா பசங்களை ஏண்டா இதுக்கடா மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து ரோஜா கம்பல் இருந்து இட்டாந்து கலைதேவிக்கு எனக்கடா தேவசி கொடுக்குறீங்க?
இன்னும் நீ சாவல.
ஏய், உங்களை கொடுத்துறடா என் மக்களை, உங்களை கொடுத்துறேன்டா.
ஐரா இது என்ன பண்றது ஐரா?
உன்னால தாண்டா.
டேய், டேய்.